ஆத்திசூடி ஊக்கமது கைவிடேல்.
ஊக்கமது கைவிடேல். ஒரு பெரிய ஆலமரத்தின் கிளையில் ஒரு பெரிய கூட்டில் ஒரு தாய் சிட்டுக்குருவி அமர்ந்திருக்கிறது. அதன் அருகில் ஒரு சிறிய சிட்டுக்குருவி அமர்ந்துள்ளது. அதன் பெயர் சத்தி. அது தன் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தது. சத்திக்கு தானும் ஒரு கூடு கட்ட வேண்டும் என்று தன் விருப்பத்தை அம்மாவிடம் கூறியது. அம்மாவும் கட்டலாமே, முயற்சி இருந்தால் முடியாதது இல்லை என்றது. எப்படியும் ஒரு நாள் நீ கூடு கட்டத்தான் வேண்டும், அதனை இப்பொழுதிருந்தே கற்றுக்கொள்வது சிறப்பு என்றது. சத்தி கீழே விழுந்து கிடக்கும் குச்சிகளுக்கு மத்தியில் ஒரு பெரிய குச்சியை தன் அலகால் கவ்விக்கொண்டு பறக்க முயற்சித்தது. ஆனால் சத்தியால் முடியவில்லை. அது மீண்டும் முயற்சித்து அந்த குச்சியை எடுத்து உற்சாகமாக பறந்து சென்று மரக்கிளையில் ஓரிடத்தில் வைத்தது. ஆனால் குச்சி கீழே விழுந்து இரண்டாக உடைந்தது. சத்தி சோகமாக அமர்ந்திருந்தது. அதன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அம்மா சத்தியின் அருகில் வந்து அதன் தலையை தன் அலகால் வருடியது. அம்மா சத்திக்கு ஆறுதல் கூறியதோடு கூடு அமைக்க சில வழிகாட்டுதலும் செய்தது. சத்தி மீண்டும் முழு கவனத்துடன் புதிய கூட்டை கட்டத் தொடங்கியது. கூடு மெதுவாக வளர்ந்து கொண்டிருந்தது. ஒருநாள் எப்பொழுதும் போல சத்தி உறுதியாகவும் சுறுசுறுப்பாகவும் சிறிய குச்சிகளை தன் கூட்டின் மீது வைத்தது. காற்று சற்று பலமாக வீசியதால் திடீரென கூடு தரையில் விழுந்து உடைந்தது. சத்தி என்ன செய்வதென்று தெரியாமல் சோகமாக அமர்ந்திருந்தது. அடுத்த நாள் சத்தி மீண்டும் உற்சாகத்துடன் தன் புதிய கூட்டை கட்டத் தொடங்கியது. இந்த முறை சத்தி முழு கவனத்துடன் கூட்டை கட்டத் தொடங்கியது. கூடு மெதுவாக வளர்ந்து கொண்டிருந்து. மறுநாள் சத்தி கவனத்துடன் ஒரு குச்சியை தன் புதிய கூட்டின் மீது கொண்டு வந்து வைத்தது. குச்சியின் அளவு சற்று பெரிதாக இருந்ததால் பாரம் தாங்காமல் இந்த முறையும் கூடு உடைந்து கீழே விழுந்து சிதறியது. சத்தி தனியாக ஒரு மரக்கிளையில் உட்கார்ந்து ஆழ்ந்து சிந்திக்கத் தொடங்கியது. கூடு கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் சத்தி கைவிடவில்லை. மறுநாள் காலை சத்தி மீண்டும் மிகவும் உறுதியாகவும் சுறுசுறுப்பாகவும் காணப்பட்டது. கூடு கட்டும் தன் முயற்சியைத் தொடங்கியது. ஆனால் இந்த முறை கூடு அமைத்த இடம் தவறாக இருந்ததால் இந்த கூடும் உடைந்து தரையில் விழுந்தது. சத்தி தன் ஊக்கத்தை சற்றும் கைவிடாமல் தன் தாயிடம் சென்று அறிவுரை கேட்டது. தாய் சிட்டுக்குருவி கூடு கட்டுவதற்கான இடம், குச்சிகளின் அளவு போன்றவற்றை விளக்கிக் கூறியது. தெளிவு பெற்ற சத்தி மிகவும் உறுதியாகவும் சுறுசுறுப்பாகவும் சென்று குச்சிகளைத் தேடி கொண்டு வந்து கூடு கட்டத் தொடங்கியது. சத்தியின் முழு கவனமும் தன் அம்மா சொன்ன கருத்திலேயே இருந்தது. சத்தி மெதுவாகத் தன் கூட்டை கவனத்துடன் கட்டியது. இந்த முறை கூடு அழகாக உருப்பெற்று முழு வடிவம் அடைந்தது. சத்தியின் மகிழ்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. சத்தியின் அருகே தாய் சிட்டுக்குருவி பெருமையுடன் அமர்ந்திருந்து அது சத்தியிடம், ஊக்கத்தை கைவிடாதவர்கள் உறுதியாக வெற்றியடைவார்கள், உனக்கு என் வாழ்த்துக்கள் என்று கூறியது.
ஊக்கமது கைவிடேல். Please like, share and subscribe our channel.